ஹலோ ஃபார்மர்ஸ், என் மட்டும் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து transplant shockன்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு. இது வந்து எதனால் ஏற்படும் அப்படின்னா, ஒரு செடியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி பிடுங்கி நடும்போது இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஏற்படும். இது வந்து ஒரு டெம்பரரி ஸ்ட்ரெஸ்ஸு. அதாவது இது ஏற்பட்டுச்சுன்னா தன்னாலேயே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் சரியாயிரும். நீங்கள் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு ஒரு 3 மாதம் ஆகிட்டு, ஆனால் இது வந்து நோய் தாக்குதலுக்குள்ளான மாதிரி தெரியுது. பார்த்தீங்கன்னா ஏதோ பேன் தாக்குதல் ஏற்பட்ட மாதிரி இலைகளெல்லாம் பழுத்திருக்குது. ஆனால் இதில் வந்து எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. இது வந்து எதனாலனா நம்ம ஒரு செடியை ஒரு சுற்றுச்சூழலிருந்து இன்னொரு சுற்றுச்சூழலுக்கு மாற்றி நடும்போது ஏற்படும். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் தழுக்கிற வர ஒரு பெரிய நோய் தாக்குதலுக்குள்ளான மாதிரியே செடி வந்து தோன்றும். இன்னொன்று என்னதுன்னா எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர். அதாவது இப்போ மல்லிகை செடியில் வந்து நம்ம இதை எக்ஸாம்பிளாக காட்டுறோம். ஆனால் இது வந்து எல்லா செடிகளுக்குமே ஏற்படக்கூடியது தான். நீங்கள் பார்க்குற மல்லிகை செடியில் வந்து இந்த கொப்பு வந்து ரொம்பவே பழுத்திருக்கு இலை. ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா டெம்பரேச்சர் தான் காரணம். எதனாலனா இந்த கொப்பு வந்து மண்ணில் படுற மாதிரி கிடக்குது. அதனால் இந்த கொப்பு வந்து ரொம்பவே ஹீட், எக்ஸ்ட்ரீம் ஹீட்டு பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருக்க கொப்பில் வந்து இந்த மாதிரி கிடையாது. இதில் வந்து எந்த ஒரு பேனுமே கிடையாது. ஆனாலும் இந்த இலைகளெல்லாம் அப்படி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இலைக்கு பின்புறம்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த கொப்புகள் மட்டும் இப்படி மாறி இருக்குது. இது வந்து நம்ம நாற்று நட்டது தான். 5 நாற்று நட்டோம். அதில் வந்து ஒரு செடி வந்து ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரை தாங்கியிருக்கு. ஆனால் அது கூடவே இருக்கக்கூடிய இன்னொரு செடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஒரு சில கொப்பு தான் இருந்திருக்கு. அதுலேயும் ஒரு கொப்பு வந்து மண்ணில் படுற மாதிரி இருந்தோடனே அதில் வந்து இலைகள் பழுத்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து எந்த ஒரு பேன் தாக்குதலும் இல்லை. ஆனால் பேன் தாக்குதல் இருக்க மாதிரி சின்ன சின்ன டாட் டாட்டாக எல்லோ ஸ்பாட் மாதிரி இருக்குது. இலையை திருப்பி பார்த்தாலும் இலை வந்து ரொம்பவே பேன் தாக்குதல் ஏற்பட்ட மாதிரி தெரியுது. ஆனால் இதில் வந்து எந்த ஒரு பேன் தாக்குதலும் கிடையாது. இது வந்து ஹீட் ஸ்ட்ரெஸ் மாதிரி எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரால் டெம்பரரியாக தான் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே க்யூர் ஆயிரும். நம்ம வந்து செடியை கெட்டினா போதும், இல்லைனா ஈரப்பதம் மண்ணில் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாலும் இது வந்து க்யூர் ஆயிரும். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.